அனைவருக்கும் வணக்கம். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ள வாகைகுளத்தை சேர்ந்தவர்தான் காளீஸ்வரி, வயது முப்பத்தி ரெண்டு. இவருக்கு திருமணமாகி தற்போது எட்டு வயதில் ஒரு மகனும் உள்ளார். அவரது கணவர் வெளியூரில் தங்கி வேலை பார்த்து வரும் நிலையில் காளீஸ்வரி தனது மகனுடன் சொந்த ஊரிலேயே வசித்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் இவருக்கு களக்காடு அருகே உள்ள தேவநல்லூரில் உள்ள பன்றி பண்ணையில் வேலை பார்த்து வரும் பதினேழு வயது சிறுவனுடன் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அந்த சிறுவன் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு மேற்படிப்பை தொடராமல் வேலைக்கு சென்று வந்த நிலையில் வீட்டில் வேலைகளை முடித்துவிட்டு ஓய்வில் இருக்கும் நேரங்களில் காளீஸ்வரியுடன் மணிக்கணக்கில் பேசி வந்துள்ளான். இன்ஸ்டாவில் சிறுவன் ஆபாச பதிவுகளை போடுவதும் அதனை காளீஸ்வரி ரசித்து கிண்டல் செய்வதுமாக இவர்களுடைய தொடர்பு இருந்து வந்துள்ளது. இவர்களது இந்த பழக்கமானது ஓராண்டாக தொடர்ந்த நிலையில் காளீஸ்வரி அந்த சிறுவனை தன் வசப்படுத்த விரும்பியும் உள்ளார். கணவர் வேலூரில் வெளியூரில் வேலை பார்த்து வருவதை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட காளீஸ்வரி பகலிலும் இரவிலும் அந்த சிறுவனுடன் இன்ஸ்டாகிராமில் இனிக்கினிக்க பேசியும் வந்துள்ளார். சிறுவனும் காளீஸ்வரியின் பேச்சில் மயங்கியும் உள்ளான். சிறுவனை தன் வசப்படுத்திய காளீஸ்வரி பன்றி பண்ணையில் யாரும் இல்லாத நேரத்தில் அந்த சிறுவனுடன் உல்லாசம் அனுபவித்து வந்ததாக கூறப்படுகிறது. காளீஸ்வரி விரும்பும் போதெல்லாம் பன்றி பண்ணைக்கு சிறுவனை அழைத்து உல்லாசமாக இருப்பாராம். கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு காளீஸ்வரி அந்த சிறுவனை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்று களக்காடு கோவில் பந்தில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்கியுள்ளார். தகவல் அறிந்ததும் காளீஸ்வரியின் கணவர் அவருக்கு போன் செய்தும் உள்ளார். எதிர்முனையில் பேசிய சிறுவனோ இரண்டு பேரும் சேர்ந்து வாழப்போவதாகவும் தொந்தரவு செய்தால் உங்கள் மகனை கொன்று விடுவதாகவும் கூறியுள்ளான். இதனை அறிந்த அந்த சிறுவனின் தாயார் நாங்குநேரி அனைத்து மகளிர் போலீசில் புகாரும் செய்தார். இது தொடர்பாக இன்ஸ்பெக்டரான ராஜகுமாரி விசாரணை நடத்தி காளீஸ்வரி மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவும் செய்தார். மேலும் அவரை நேற்று தேடி கண்டுபிடித்து கைதும் செய்தனர்.